நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
You right. அந்த வேலையை டெட்லைன் குள்ள முடிச்சாகணும். இந்த வேலையை மட்டும் டைமுக்கு முடிக்கலன்னா you are fired. Okay.
நீங்கள தான் இருக்கும்னு நான் நினைச்சேன். என்ன சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
What?
சரி, ஒரு விஷயம் சொல்லுங்க. கதவு கிட்ட மணி மாட்டிருக்கேனே, இது எப்படி இருக்கு? ஒண்ணு தெரியுமா, நீங்க எப்ப வருவீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மணியவே மாட்டி வச்சேன். இன்னொன்னு சொல்லுங்க, மீதி இருக்கிற நட்சத்திரத்தை எங்க தொங்க விடுறது? இது எல்லாம் அந்த பெட்டுக்கு மேல தொங்க விடலாம் தான் நான் நினைச்சேன். ஆனா இத மாட்டுறது மாதிரி இங்க எதுவுமே இல்ல.
Shruti, நீ என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க?
மீதி இருக்கிற நட்சத்திரங்களை எங்க தொங்க விடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஐயோ, கம் போட்டு தானே இதை நல்லா ஒட்டி வச்சேன். கம்மு பத்தாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
What the hell? இது என்னது?
சல்மான் கான்
இவர் யாருன்னு எனக்கும் தெரியும். ஆனா ஏன் இங்க வச்சிருக்க?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சினிமா ஹீரோ இவர்தான். உங்களுக்கு இந்த டான்ஸ் ஆட தெரியுமா? எப்படி? அப்புறம் இப்படி இப்படி
Stop it! நீ என்ன பைத்தியமா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க Shruti?
ஒட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல. இங்க பாருங்க, இது ஒரு விஷயமே இல்ல. வெறும் ஆறு மாசம் தான் இந்த கல்யாணம். அந்த கணக்குப்படி பார்த்தா பாதி ரூம், பாதி ஸ்விம்மிங் பூல், பாதி பாத்ரூம் என்னோடது. கதவுக்கு இந்த பக்கம் இருக்கிற மொத்த ரூம் உங்களோடது. அப்புறம் இது என்னோடது, இந்த ஜன்னல் உங்களோடது, இந்த ஜன்னல் என்னோடது. இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா இது கூட இந்த பாதி என்னோடது. ஆனா நீங்க எங்க போய் தூங்குவீங்க?
Never mind.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க. இதை எடுத்துட்டு போக மறந்துட்டீங்களே. ம். அந்த Ashwin ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல. ஆனா இன்னைக்கு இந்த Shruti Ashwin ரூம்குள்ள. பீரோவும் பெட்டும் எனக்கு சொந்தமாயிடுச்சு. இதுக்கு மேல என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாத்துக்கிட்டே இருங்க.
ம் ம் ம்
மீனராசி. மீனராசி ஆளுங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழிகள். உலோகத்தான பொருளை ஏதாவது வச்சு தியானம் பண்ணி மஞ்சள் கலர்ல இருக்க துணியை வச்சு உடுத்துங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசி ஆளுங்க பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அவங்க உபவாசம் இருந்தா ரொம்ப நல்லது. ஒருவேளை மனசுல தேவதையோ கடவுளையோ தியானம் பண்ணா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்பதான் உங்களுடைய நாள் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க ஒருவேளை பாடகர்னா வெள்ளை கலர் துணி உங்களை ஒரு புது இடத்துக்கு கொண்டு போகும். அது உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதே நேரம் கோதுமை மாவால ஆன சப்பாத்திய சின்ன சின்ன துண்டா வெட்டி அதை நதியிலையோ இல்ல ஏதாவது குளத்துலயோ நீங்க போடணும். அப்படி போட்டீங்கன்னா உங்களுடைய நாள் நிச்சயமா நல்ல நாளா இருக்கும்.
இன்னைக்கு கவர்னரோட பெட்ல நான் ரொம்ப ஜாலியா தூங்கிக்கிட்டு இருந்தேன். இதுவும் முடிஞ்சுது. அந்த Ashwin ஓட டிவிய நான் இங்க உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் முடிஞ்சுது.
மீனராசி ஆளுங்க இன்னைக்கு கொஞ்சம் தனலாபத்தை பார்க்க முடியும். ஒருவேளை அப்படி நடக்கலன்னா
தெரியுமா லக்ஷ்மி, மீன ராசி என் அத்தையோடது. இன்னைக்கு அவங்களுக்கு பென்ஷன் பணம் வர போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா அவங்களுக்கு கிடைக்கல.
மகர ராசி. மகர ராசி ஆளுங்க இன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
லக்ஷ்மி, கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
வாட்?
சுப்பிரபாதம்.
டிவி வால்யூம் ஏன் இவ்ளோ லவுடா இருக்கு? ஆமா, லக்ஷ்மி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
அது லக்ஷ்மியும் நானும் சேர்ந்து ராசி பலன் பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ஓ ஆ லக்ஷ்மி கேட்கணுங்கிறதுக்காக டிவி வால்யூம் இவ்ளோ லவுடா வச்சிருக்கியா நீ?
அதுவும் இல்லாம லக்ஷ்மிக்கு வேற. ஆ, எனக்கு கன்ஃபார்மா தெரியாதுல்ல இந்த சத்தம் லக்ஷ்மி காதுல விழுதோ இல்லையோ, அதனாலதாங்க.
ஒருவேளை இப்படி செய்ய முடியலன்னா அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம்.
லக்ஷ்மியோட காதை மறந்துரு. அப்புறம் நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கவனமா கேளு. ஒருவேளை இன்னொரு தடவை நீ டிவி வால்யூமை இந்த அளவுக்கு ஹையா வச்சேன்னா அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
ஒழுங்கா வால்யூமை கம்மி பண்ணு. லக்ஷ்மி மாதிரி உனக்கும் காது கேட்காதுன்னா இப்படியே கேளு. ஏன்னா அவன் மூளை சைஸும் உன்னோட மூளை சைஸும் ஒண்ணுதான். உன் காதோட குவாலிட்டி அப்படிதான் போல இருக்கு.
இப்ப என்ன சொன்னீங்க?
துலா ராசி.
துளாராசி நேயர்களே, மாட்டுக்கு உங்க கையால பிசைஞ்ச மாவால சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா லாபம் வரும். ஒருவேளை உங்களால இப்படி செய்ய முடியலன்னா இன்னைக்கு நாள் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வா தான் இருக்கும்.
ரிமோட்டை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. டிவி பக்கத்துல போய் வால்யூம் குறை.
என்னங்க என்னங்க, நில்லுங்க நில்லுங்க, கதவை திறங்க, கதவை திறங்க. இது கொஞ்சம் கூட சரியே கிடையாது.
ஒருவேளை உங்களுக்கு மங்கள தோஷம் இருந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. நல்லபடியா கோயிலுக்கு போய் பூஜை செய்யுங்க.
இங்க பாருங்க, முதல்ல நான் தான் குளிக்க போவேன் நேத்தே முடிவு பண்ணோம்ல. இப்ப என்ன செய்யறது? நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப மோசம்.
இப்படி எல்லாம் செய்யறதுனால லாபம் கிடைக்கும். ஒருவேளை இப்படி எல்லாம் செய்ய முடியாதுன்னா கூட
இங்க பாருங்க, டேப் சத்தத்துல நான் பேசுறது கேட்காதுன்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க.
இந்த உபாயங்களை எல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா உங்க நாள் நல்லா இருக்கும். உங்களுக்கு இதால லாபமும் கிடைக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹரிபிரகாஷ், ஹரிபிரகாஷ், ஏன் தண்ணி நின்னு போயிடுச்சு?
என்னங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் உங்களோட மனைவி, உங்களுக்கு உதவி செய்யறது தாங்க என்னோட முதல் கடமை.
தண்ணியை க்ளோஸ் பண்ணது நீதானா?
அப்படியும் இருக்கலாம்.
Shruti, நீ என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா?
நீங்க என்ன ஏமாத்துனீங்க, அதான் நான் தண்ணியை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் இருந்தா நான் குளிக்க போயிருப்பேன்ல, அதுக்குள்ள நீங்க உள்ள போந்துட்டீங்க. இப்ப வெளியே வாங்க.
நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, ஆனா நான் வெளியே வர மாட்டேன்.
அப்ப சரி, ஜாலியா உள்ளே உட்கார்ந்துட்டுருங்க.
என்ன வேணும் உனக்கு?
ஒரு நிமிஷத்துல என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும்.
வாட்? நீ சொல்றது சுத்தமா புரியல.
உங்களை வெளியில வாங்கன்னு சொன்னேன். நேத்து முடிவு பண்ண மாதிரி இன்னையில இருந்து நான் தான் முதல்ல போய் குளிப்பேன்.
ஓகே,
அப்படியா? அப்புறம் என்கிட்ட நீங்க கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்கணும். தண்ணி ஆன் பண்ண சொல்லுங்க.
what rubbish!
கேட்க முடியாதுன்னா பரவாயில்ல விடுங்க.
ப்ளீஸ் தண்ணி ஆன் பண்ணு.
என்னது? ஆம், என்ன சொன்னீங்க? எனக்கு கேட்கல. உங்களுக்கு தான் தெரியும்ல, என் கண்ணு காது மூளை எல்லாம் லக்ஷ்மி மாதிரி. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
ப்ளீஸ் கொஞ்சம் தண்ணி ஆன் பண்ணு.
இப்ப சொன்னது நல்லா இருக்கு. ம்.
இப்ப உள்ள தண்ணி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு கொடுத்த ஒரு நிமிஷம் இப்ப ஆரம்பமாகுது. ஒரு நிமிஷம். ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு.
தண்ணியை க்ளோஸ் பண்றதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? என்னாச்சு? ஏன் உள்ள போக மாட்டேங்கிற? இந்த ராசி பலனா எதுவும் உண்மை கிடையாது.
நினைச்சு கூட பாக்காதீங்க. தண்ணி ஆஃப் பண்ணலான்னு கனவுல கூட நினைக்காதீங்க.
ஏன் இப்படி சொல்ற? ஒருவேளை நான் ஆல்ரெடி ஆஃப் பண்ணியிருந்தா என்ன பண்ண முடியும் உன்னால? ஒண்ணுமே பண்ண முடியாது. Shruti என்னாச்சு? என்னாச்சு உனக்கு? Shruti என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு ஸ்ருதி?
என்ன?
ஸ்ருதி, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
அது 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 வந்து அஞ்சலி, நான் ஏன் கத்துனேன்னா கரப்பம்பூச்சி கரப்பம்பூச்சி வந்துருச்சு.
என்ன
அதான் காக்ரோச்.
சின்ன, நீ என்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உள்ள போய் என்னன்னு பாரு, போ. சின்னா, உன்னோட கழுத்து என்னாச்சு?
ஓ, கழுத்து சுளுக்கு பிடிச்சிருக்குக்கா.
ஆனா எப்படி?
அது நேத்து நைட்டு.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ம், நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன் மிஸ்டர் Ashwin. அதனால பேசாம போய் தண்ணி ஆன் பண்ணி விடுங்க.
உன்ன மாதிரி நான் ஒன்னும் சீப் கிடையாது.
Cockroach!
Shut up Shruti.
சத்தியமா சொல்றேன், அங்க பாருங்க, அதோ அந்த கண்ணாடி மேல.
எங்க இருக்கு? அங்கன்னா எங்க? இங்க காக்ரோச் எதுவும் இல்ல.
ஐயோ, கண்ணாடியில கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு பெரிய காக்ரோச் நிக்குது.
Shruti, I'm warning you. நாள் மொத்தமும் உன்னோட முகத்தை கூட என்கிட்ட காட்டாத.
அஞ்சலி அக்கா, இதையெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க? நான் பண்றேன். நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
சரி. என்ன விஷயம் Shruti? இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
அந்த கவர்னரை காலையில இருந்து ஒரு வழி பண்ணிட்டேன்ல. இல்லையே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. ஏதோ பூவை பார்த்ததும் சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு இந்த பூனை ரொம்ப பிடிக்கும். அதுலயும் சிகப்புனா ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்குல்ல?
ஆ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
Hello, hi, bye bye. இன்னைக்கு எனக்கு ரொம்ப பசிக்குது. டிஃபன்லாம் ரெடி ஆயிடுச்சா? Excuse me. அட Ashwin தம்பி, என்னாச்சு கழுத்துக்கு? ஏன் ஒரு மாதிரியா உட்கார்ந்துட்டு இருக்க? இது ஏதாவது புது ஸ்டைலா என்ன?
ஐயோ, கம் ஆன், டெல் அஸ்.
அத்த, நேத்து நைட்டு சின்ன
நேத்து நைட்டா? நேத்து நைட்டு என்னாச்சு?
பிடிக்குவா? கழுத்தை பிடிக்குவான்னு கேட்டேன்.
ஒரு விஷயத்த உங்க எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஹேங்கிங் கழுத்து நல்லா இருக்குல்ல?
இந்தாங்க.
நான் தான் சொன்னேன்ல, இன்னைக்கு மொத்த நாளும் உன் முகத்தை கூட என்கிட்ட காட்டாதேன்னு.
அப்ப அந்த பக்கம் திரும்பி உட்காருங்க. நான் மறந்தே போயிட்டேன். உங்களுக்கு கழுத்து சுளுக்கி இருக்கே, எப்படி திரும்புவீங்க? உங்களால திரும்ப முடியாதுல்ல? இன்னும் வேணுமா?
ஆ அமர், யா நோ, இது வரைக்கும் ஏன் நமக்கு பேமெண்ட் வரல? அமர், நம்ம பேமெண்ட் டிலே ஆச்சுன்னா எனக்கு அது சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கும் நல்லா தெரியும்ல. இந்த மாதிரி எல்லாம் நம்மளை சீட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா? They are behaving like thieves. அவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அதை திருப்பி கொடுத்துதான் ஆகணும். அமர், அந்த மாதிரி இன்டென்ஷன் அவங்களுக்கு இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா அவங்க அதை பே பண்ணி தான் ஆகணும்.
சின்ன நில்லு, பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் லஞ்ச்.
அக்கா, நான் வெளியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
கேண்டீன் தான் இன்னைக்கு லீவ் ஆச்சே.
ஐ மேனேஜ்க்கா. ஆனா இன்னைக்கு கேண்டீன் மூடி இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது எப்படின்னா நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். அதான்.
சாரி, சொல்ல அமர்.
என்னோட பேரு Shruti. நான் என்ன எழுதுறேன்னா, Ashwin கிட்ட இருந்து நான் முன்னூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன். இதுல கையெழுத்தும் போடுறேன், பாத்துக்கோங்க. அவர்கிட்ட நானும் தான் கடன் வாங்கியிருக்கேன். நானும் ஏமாத்துறேன்னு அவர் தப்பா நினைச்சிட்டா.
ம்.
ஆம்.
ஆமா, என்னோட பேரு தான் ஷாம்.
எனக்கு ரோஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் செகப்புனா ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட Ashwin, நீங்களா?
முதல்ல நான் உன்கிட்ட சொன்னேன்ல, நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன்.
ஆனா சின்ன நான்
எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, புரியுதா?
அவங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணணும்னு தான் நான்.
Don't you dare. அவ இப்ப என்னோட மனைவி.
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. சரி, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இப்பவே என் கூட வாங்க. வாங்க, வந்தா எல்லாம் புரிய போகுதுல்ல. வாங்க. ம் வாங்க. அட வாங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல? பூ கம்மியா இருந்தது, அதனாலதான் வெளிய இருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே நான் என்னோட ராணியம்மாவுக்கும் பொறுக்க போற குழந்தைக்காகவும் தான் பண்ணேன். உங்களுக்கெல்லாம் இது புரியாதுன்னு நினைக்கிறேன் சின்ன. ஆனா உங்க அக்காவுக்கு இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் இதையெல்லாம் நான் பண்ணேன். இப்பவும் உங்களுக்கு என் மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னா நீங்க யோசிக்கிற விதத்தை நான் மாத்த முடியாது. ஆனா இதுக்கு மேல எல்லாமே என் விருப்பப்படி மட்டும்தான் நடக்க போகுது. உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை வர வைப்பேன். நான் மாறிட்டேன்னு புரிய வைப்பேன். என்னைக்கு நான் மாறிட்டேன்னு நீ நம்புறியோ அன்னைக்கு எல்லாரையும் தாக்குவேன். அதுல இருந்து யாரும் மீண்டு வர முடியாது. எல்லாருமே இடிஞ்சு போயிடுவீங்க.